ரகு, என்னடா நீ பட்டுன்னு வந்த பார்த்த போய்கிட்டே இருக்க? அப்போ வேற என்ன பண்ணணும்? என்னடா மச்சான் நீ எப்படி கேக்குற என்ன பண்ணணும்னு சொல்லி? என்னடா பண்ண சொல்ற என்ன? இவ்வளவு காலையிலே வந்து இங்க உட்காந்துகிட்டு இருக்கேன், என்ன பிரச்சனையா எதுவுமே கேட்க மாட்டியா? இங்க பாரு மச்சான், இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் என்னால தலையிட முடியாதுடா. உன் பிரச்சனையை நீயே பாத்துக்கோ. அதுவும் இல்லாம ஷாலினி கிட்ட எல்லாம் தேவையில்லாம போயிட்டு என்னால பேசவே முடியாது. மத்தவங்க கிட்ட கூட பரவாயில்ல, அவ என்ன உண்டில ஆக்கிடுவா நீ பண்ண வேலைக்கு. இவ எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி வச்சிருக்கா போலயே. அப்ப தெரிஞ்சுக்கிட்டே வேணுக்குள்ளதான் கேட்காம போறியா நீ? ஆ, ஊர்ல அவன் அவனுக்குலாம் ஹெல்ப் பண்ற, உயிர் தோழன் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியாடா நீ? உம் உயிர் தோழனா? என் உயிர் எடுக்க வந்த தோழனே நீ தான்டா. என்னடா மச்சான் இப்படி சொல்ற? பின்ன எப்படி சொல்லுவாங்க உன்கிட்ட? ஆ, அப்போ என்ன பார்க்க வாடா அப்படின்னு சொன்னா போயிட்டு பார்த்துட்டு வந்துவியா? அதை விட்டுட்டு அங்க நின்னுகிட்டு இருக்க பொண்ணு கிட்ட வலிஞ்சுகிட்டு இருந்திருக்க. அவ எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்றா தெரியுமா என்கிட்ட? மச்சான் நான் போய் அரை மணி நேரம் ஆச்சுடா, அவ வரவே இல்ல. சரி அதான் கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆகுமே அந்த வழியா போன ஒரு பொண்ணு கிட்ட பேசினேன், அவ்வளவுதான். மத்தபடி நான் எதுவுமே தப்பா கூட பேசலடா. அதுக்குள்ள ஓவரா பண்றா அவ. யாரு நீ? நீ எப்படிப்பட்ட ஆளு, எந்தெந்த நேரத்துல எந்தெந்த மாதிரி பேசுவேன்னு எனக்கு எல்லாமே தெரியும், சரியா? நடிக்காத. என்ன மச்சான்? உம் நொன்ன மச்சான், இதெல்லாம் நல்லா பேசு. பேச வேண்டிய இடத்துல எல்லாம் சொதப்பி வச்சுட்டு வந்துரு. அவ அன்னைக்கு உன்னை கூப்பிட்டதே மேரேஜ் பத்தி பேசுறதுக்கு தான் கூப்பிட்டுருக்கா. நீ நல்லா சொதப்பிட்டு வந்தேன்னா அப்புறமா உன்னை கல்யாணம் பண்ணிப்பா. நல்லா போற வரவெல்லாம் பத்தி இழிச்சுக்கிட்டு. பிளீஸ் மச்சான், எப்படியாச்சும் பேசி ஓகே பண்ணி விட்றா. ஆளை விட்றா சாமி, நீயாச்சும் ஆளாச்சும் எதையாச்சும் பண்ணி எப்படியாச்சும் போங்க, என் கிட்ட வராதீங்க, அவ்வளவுதான். மச்சான் மச்சான் பிளீஸ்டா மச்சான், ஏன்டா இப்படி நீ கை விட்டா நான் எப்படிடா போவேன், எங்கடா போவேன் சொல்லுடா. சி நடிக்காத, எப்படா இப்படி நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நடிக்கிற? மச்சான் ஏதாச்சும் பேசி ஓகே பண்ணி குடுறா மச்சான். எப்படி ஓவரா பேசுறா மச்சான், நான் போய் பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாடா. பின்ன அவளை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கிட்ட பேசினா அவ இழிச்சு இழிச்சு பேசுவாளா? இதே அவ பண்ணா நீ ஒத்துப்பியா? சொல்லுடா சொல்லு, வாய் திறந்து இப்ப பேசு. அவகிட்ட பேசிட்டு வந்து அப்படியே இங்க ஒப்பிக்காத சரியா? அவ ஆல்ரெடி இது என்கிட்ட கேட்டுட்டா. சரி இதே தப்பு அவ பண்ணா நான் ஒத்துக்க மாட்டேன் தான், தப்பு தான் இல்லைன்னு சொல்ல. இனிமே சத்தியமா இவளை விட அழகா ஏன் ஐஸ்வர்யா ராயே வந்தாலும் நான் பேச மாட்டேன்டா மச்சான், இனிமே பேச மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் நம்பியிருப்போம் மச்சான், ஆனா ஐஸ்வர்யா ராயே வந்து பேசினா கூட பேச மாட்டேன்னு சொன்ன பாரு, இதுலயே தெரியுது இது எவ்வளவு பெரிய பொய்ன்னு. பிளீஸ் மச்சான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னுடைய விஷயத்த நீ தான் பேசிக்கணும். டேய் நான் பேச போனாலே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாடா, ஓடிடுறா, திட்டுறா, என்னென்ன பண்றா தெரியுமா, எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, ஒரு பப்ளிக் பிளேஸ் கூட பார்க்க மாட்டேங்கிறா. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ தான் பேசணும். நீ பண்ண தப்ப நீ தான் சரி பண்ணணும். நீ அவகிட்டயாச்சும் இழிச்சு பேசிக்கிட்டு இருப்ப, அதை நான் சரி பண்ண முடியுமா? டேய் டேய் டேய், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஃப்ரெண்டு நீ தானடா.
நீ தானே எனக்கு ஹெல்ப் பண்ணணும். உனக்கு பண்ண வரைக்கும் எல்லாமே போதும் மச்சான், ஆளை விடு. சரி சரி, ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும். ரிசப்ஷனிஸ்டுக்கு நார்மலா கால் பண்ணி கூப்பிடுற மாதிரி இங்க கூப்பிடு. என் ரூமுக்கு ஃபைல்ஸ் ஏதாச்சும் எடுத்துட்டு வர சொல்ற மாதிரி எடுத்துட்டு வர சொல்ற மச்சான். நான் எப்படியாச்சும் கால்ல கையில விழுந்தாச்சும் சமாதானப்படுத்திடுறேன், ப்ளீஸ்டா மச்சான். டேய், அவ கண்டுபிடிச்சிருவாடா. உன்ன மாதிரி முட்டாள் நினைச்சியா? அவ ரொம்ப புத்திசாலி. நம்ம ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணாலும் அவ கண்டுபிடிச்சிருவா. இங்க பாரு மச்சான், பெஸ்ட் நீயே போய் பேசுறதுதான். இந்த மாதிரி எதையாச்சும் பண்ணி இன்னும் கோவத்தை கலப்பாத அவகிட்ட. மச்சான் மச்சான் ஒரு அஞ்சு நிமிஷம் அவ என்கிட்ட பேசிட்டானா போதும், நான் எப்படியாச்சும் சரி பண்ணிடுவேன். ப்ளீஸ் மச்சான், எப்படியாச்சும் கொஞ்சம் எனக்காண்டிடா. சீ, மூஞ்சி அப்படி வைக்காத. ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன் இரு. ஏன் தான் இப்படி என் உயிரை வாங்குறேன்னு தெரிய மாட்டேங்குது. ஏய் thanks மச்சான். பல்ல காட்டாத, பல்ல உடைச்சிருவேன். ஹலோ ஷாலினி, நான் ரகு பேசுறேன்.
ஆ சொல்லு ரகு. ஃபோனுக்கு கால் பண்ணாம என்ன லேண்ட்லைனுக்கு கால் பண்ணிருக்க? என்னாச்சு?
இல்ல ஷாலினி, உன்னுடைய கம்ப்யூட்டர் பக்கத்துல ஒரு ஃபைல் இருக்கும், அந்த ஃபைலை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா?
ஃபைலா? இங்க எதுவும் இருந்த மாதிரி இல்லையே.
மச்சான், அந்த லெஃப்ட் சைட்ல ஒரு ப்ளூ கலர் ஃபைல் இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு வர சொல்லு. ஆ ஆ ஷாலினி, அந்த லெஃப்ட் சைட்ல ஒரு ப்ளூ கலர் ஃபைல் இருக்கும் பாருமா, அதை எடுத்துட்டு வா.
ஆ ஓகே ரகு. ஆ எங்க எடுத்துட்டு வரணும்? உங்க கேபின் தானே?
சொல்ல மறந்துட்டேன் பாரு, என் கேபின் இல்ல, நீ ஆதியோட கேபினுக்கு எடுத்துட்டு வந்துரு, அங்கதான் இருக்கேன் நானு.
ஆதி கேபினுக்கா? ஆ ஆ ஆ.
என்னாச்சு ஷாலினி? ப்ளீஸ் மச்சான், எப்படியாச்சும் எடுத்துட்டு வர சொல்றா. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. ஷாலினி கொஞ்சம் அர்ஜென்ட், கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வரீங்களா?
ரகு, அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் ஃப்ராட் தானே பண்றீங்களா?
கண்டுபிடிச்சிட்டான், ஏதாச்சும் சொல்லி சமாளி, நான் கொண்டு வேண்டாம்.
ஹலோ ரகு, லைன்ல தானே இருக்க?
ஆ லைன்ல தான் இருக்கேன். ஆ அது வந்து அப்படிலாம் இல்லையே, எனக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்டா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வா. ஏன்
அவன் கேபினுக்குலாம் என்னால வர முடியாது. வேணும்னா அவனே வந்து எடுத்துக்க சொல்லு. அவனுக்கு தேவைன்னா அவனே வந்து எடுத்துக்க சொல்லு.
ப்ளீஸ் ஷாலினி, எடுத்துட்டு வா ஷாலினி, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்.
சரி எடுத்துட்டு வரேன். ஆனா எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் ரெண்டு பேரும் ஃப்ராட் தனம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சிச்சு ரெண்டு பேரையும் அவ்வளவுதான், என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன்.
அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ எடுத்துட்டு வா.
ம் சரி எடுத்துட்டு வரேன்.
என்ன மச்சான் சொன்னா? எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டாளா? சீ, பல்ல கட்டாத. அவதான் சொன்னல கண்டுபிடிச்சிருவான்டி. எனக்கெல்லாம் தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் நீ தான் ஏதாச்சும் பண்ணிக்கணும் பாத்துக்கோ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சான், நீ எதுக்கு கவலைப்படுற? அவ வந்தா மட்டும் போதும். இது ஹாஸ்பிட்டல் தெரியும்ல மச்சான். அது எப்படி மச்சான் தெரியாம இருக்கும்? அதுல ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் பேசி எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிடுவேன். ஹ, எதையோ பண்ணி தொலை. Thanks மச்சான் ரொம்ப. ம் thanks தூக்கி குப்பையில போடு. தயவு செஞ்சு பல்ல கட்டாதடா, கேவலமா இருக்கு. இங்க பாராதி, எனக்கும் அணுக்கும் கல்யாணம் ஆயிட்டு. கல்யாணம் ஆகியுமே அனு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை போடுறா. அது நியாயமா தான் இருக்கு எனக்கு. உங்க ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. அவகிட்ட எப்படி பேசி பழகணும்னு கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோ ஆதி. புரியுதா உனக்கு நான் சொல்ல வர்றது? அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, வேற எவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத. என்னடா மச்சான் நீயும் அவள மாதிரி பேசுற? நான் சும்மா அந்த பொண்ணை பார்த்து பேசின அவ்வளவுதான். அந்த பொண்ணு வழி கேட்டு வந்தா அவ்வளவுதான். மத்தபடி அந்த பிள்ளை யாருன்னு கூட எனக்கு தெரியாது. உடனே அவளே தப்பா புரிஞ்சுக்கிட்டு கத்திட்டு போயிட்டா. நீயும் அதுக்கேத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. டேய் நல்லவனே, நீ எவ்வளவு நல்லவன்னு எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் அடக்கி வாசி சரியா?
என் ரகு மச்சாக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் என்னை பத்தி. என்னடா? ஆமா, நான் தானே இழிச்சவன். ஏன் அத நீ சொல்றது எல்லாத்தையும் நான் நம்புவல, அதான். சரி, காலையிலேயே வந்தியே, ஓபி பேஷண்ட் யாராச்சும் பாத்தியே இல்லையா? ஓபி தானே மச்சான், பாத்துக்கலாம், பொறுமையா பாத்துக்கலாம். இல்ல எனக்கு புரியல, பொறுமையா பாத்துக்கலாம்னா எத்தனை மணிக்கு பாப்பீங்க? வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது பாப்பீங்களா? இது வேலை செய்யற இடம், உன் லவ்வை டெவலப் பண்ற இடம் இல்ல. மவனை உன்னை கொன்னுருவன் பாத்துக்கோ. என்னடா நினைச்சிட்டு இருக்க? என்ன மச்சான்? ம் சரி, நான் கிளம்புறேன். டேய் டேய் டேய், நீ கிளம்பிட்டா எப்படி சமாதானப்படுத்துறது? ஆ அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு மச்சான் எனக்காண்டி. அவ வந்ததுக்கு அப்புறம் பேசிட்டு அப்படியே போயிடலாம். நீ இல்லைன்னு வச்சுக்கியேன் இன்னும் அசிங்க அசிங்கமா ஏதாச்சும் கேப்பா. அதான் நான் இருந்தா என்னையும் சேர்த்து கேப்பாடா அவ. பரவாயில்ல மச்சான், எனக்காண்டி வாங்க மாட்டியா? டேய் சரி வெயிட் பண்ணு மச்சான், வந்துருவா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவா. ஆதி உன்னை கொன்னுருவேன்டா. சரி மச்சான், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப வெயிட் பண்ணு சரியா? ஐயோ கடவுளே.
ஐயா கார்த்தி வாயா, என்ன ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கீங்க? ஆ
அம்மா உன்கிட்ட ஒண்ணு பேசணும், அதான் ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கோம்.
ஆ சரியா. ஆ ஜெனிஃபர், என்னம்மா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட? யாரும் இல்லைன்னு நினைச்சு கையை எடுத்துக்கிட்டியாம்மா? ஆ சாகணும்னு நினைச்சா எல்லாம் சரியாயிடுமா என்ன? சாகிறதுக்கு தைரியம் வாழ்றதுக்கு ஏமா இல்ல உனக்கு சொல்லு. அம்மா அது வந்து இங்க பாரு ஜெனிஃபர், நம்ம சாகணும்னு நினைச்சிட்டோம்னு வச்சுக்கியேன், அப்புறம் என்ன, எல்லாத்துக்கும் துணிஞ்சு தானே அந்த முடிவு எடுக்கிறோம். சாவறதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிட்டு போயிடலாமே. சாவு ஒன்றும் ஈஸியான விஷயம் இல்லம்மா. நம்ம கடைசி காலத்து கடைசி கட்டம் அதான். நம்ம ஆடுற ஆட்டத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஆண்டவன் கொடுக்கறது. நீ இந்த உலகத்துல வந்த வேலை முடிஞ்சிட்டு இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, கிளம்புன்னு. இதோ என்ன மாதிரி.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? உனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது. என்ன இப்போ உடம்பு சரியில்லை அவ்வளவு தானே?
ஏய்ய கார்த்தி, எனக்கு புத்து நோயாமே இப்பதான் கேள்விப்பட்டேன். அம்மாக்கு அந்த நர்ஸ் பிள்ளை சொல்லுச்சு. யார் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் சொல்றா? யார் சொன்னா என்கிட்ட சொல்லுங்க. ஸ்டூபிட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேஷண்ட் கிட்ட இந்த மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிய தெரியாது போல. நீங்க யாருன்னு சொல்லுங்கம்மா, நான் வார்ன் பண்றேன். ஐயா ஜெனிஃபர், இதுல ஏமா கோவப்படுற? அந்த பிள்ளைங்க இருக்கிறத தானே சொல்லிச்சு. அந்த பிள்ளைங்க தான் என்கிட்ட நல்லா பேசி பழகி எல்லாம் பண்ணுது. கார்த்தி அந்த வேலை இந்த வேலைன்னு ஓடிடுறான். கார்த்தி கூட இருக்க மாட்டான். ஆனா அந்த பிள்ளைங்க என் சொந்த பிள்ளை மாதிரி என்ன பாத்துக்கோ தெரியுமா? சத்தெல்லாம் போடாதம்மா. இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுல்ல. அவங்க என்னம்மா இல்லாததையா சொன்னாங்க, இருக்கிறத தானே சொன்னாங்க. அதுவும் இல்லாம இதெல்லாம் ஒரு நோயே இல்ல, இதெல்லாம் சரி பண்ணிடலாம் தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க அந்த பிள்ளைங்க. நம்ம மனசுதான் எல்லாமே காரணம் அப்படின்னு. இங்க பாருங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க சரிங்களா? எல்லாமே சரியாயிடும். நீங்க தைரியமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஹீமோதெரப்பி மூலியமா உங்களுக்கு சீக்கிரமாவே நாங்க சரி பண்ணிடுவோம். எத்தனையோ பேர் இந்த மாதிரி புத்துநோய் வந்து, ஐ மீன் கேன்சர் வந்து உயிரோட வாழ்ந்துருக்காங்க. கேன்சர்னாவே கொடிய நோய் அப்படின்லாம் இல்லம்மா. நம்ம கரெக்டான நேரத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னா அது சரியாயிடும். நீங்க தைரியமா இருங்கம்மா. ஹீமோதெரப்பி எல்லாம் கொடுத்துருக்கோம்ல, இன்னும் நாலு செக்ஷன் இருக்கு. இந்த நாலு செக்ஷன் முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போயிடலாம் சரிங்களா? அதுக்கப்புறம் சரியாயிடுமாமா, வரவே வேண்டாமா.
அது அப்படி சொல்ல முடியாதுமா. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து செக்அப் பண்ற மாதிரி இருக்கும். உங்க ஸ்டேஜ் வர ஃபோர்த்து ஸ்டேஜ்ன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் தருவாங்கம்மா. ஆனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பார்த்துப்பாங்க. நீங்க எப்பயும் போல நார்மலாவே இருக்கலாம். ஆ சரி சரிம்மா. கார்த்தி, இந்த முடியெல்லாம் கொட்டி போயிரும்னு சொல்றாங்கய்யா. அம்மா இந்த முடியெல்லாம் கொட்டிட்டேனா அப்படி இருப்பேன் என்னையா, ஒரு மாதிரி இருக்கும் என்னையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எல்லாமே சரியாயிடும்.
இல்லையா, இந்த ஜெனிஃபர் கிட்ட கேளு, இந்த கரண்ட் மிஷின்குள்ள அனுப்புவாங்களாம். அப்போ இந்த முடி எல்லாமே கொட்டிருமா. ஜெனிஃபர், இந்த கரண்ட் பெட்டிக்குள்ள அனுப்பும் போது சுடுமாமா நம்மளுக்கு? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க பயப்படாதீங்க சரிங்களா? நீங்க பயப்படாம இருந்தாலே உங்களுக்கு பாதி நோய் குணமாயிரும். ம் நான் ஏமா பயப்படுறேன்? என் கவலை எல்லாமே என் ரெண்டு பிள்ளைங்க தான். அவ பன்னெண்டாப்பு தான் இப்ப முடிச்சிருக்கா. அவளை காலேஜ் படிக்க வைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். கார்த்திக்கும் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு பார்த்தேன்.
அம்மா, அதை பத்தி தான் பேசலான்னு வந்தேன்.
என்னையா, என்ன ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லம்மா, அது வந்து ஜெனிஃபரும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம்.
ஐயா கார்த்தி, உண்மையாவே சொல்றா? அம்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப அம்மாக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இங்க நான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அம்மா நல்ல க மண்டபத்தெல்லாம் பார்த்து பெருசா கல்யாணம் பண்ணி ஊருக்கே விருந்து வைக்கணும்யா, சரியா? அம்மா உன் கல்யாணத்துக்கு அப்புறம் இருப்பனோ இருக்க மாட்டேனோ, உன் குழந்தைங்களெல்லாம் பாப்பனோ பார்க்க மாட்டேனோ தெரியல. அதுக்கு முன்னாடி உங்க கல்யாணத்தையாச்சும் நல்லா பாத்துக்கணும். தங்கச்சி கல்யாணத்தை கூட பாப்பனான்னு தெரியல பத்தியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ எல்லாரும் கல்யாணத்தையும் பாப்ப, ஏன் என் குழந்தைங்க எல்லாருமே பாப்ப, சரியா? என்ன அவ்வளவு சீக்கிரமா போயிடலான்னு பாக்குறியா என்ன விட்டுட்டு? ஆ, என் குழந்தையெல்லாம் நீ தான் வளர்க்கணும் பாத்துக்கோ. ஜெனிஃபருக்குலாம் யாருமே இல்ல சப்போர்ட் பண்றதுக்கு. அப்ப நீயும் இல்லைன்னா நாங்க எப்படி குழந்தை பெத்து வளர்க்க முடியும்? நீ தான் இருந்து பாத்துக்கணும்.
நான் பாத்துப்பேன்யா, நான் பாத்துப்பேன். என் பேர பிள்ளைங்களை பார்க்கணும்னு தான் ஆசை எனக்கும். யார் இல்லைன்னு சொன்னா. அப்ப அம்மா இப்பவுமே எப்படி கல்யாணத்தை இது பண்ணுறது? ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு வச்சுப்போமையா?
அதுதாம்மா பிரச்சனை. அது வந்து
என்ன ரெண்டு பேரும் தயங்கி தயங்கி நிக்கிறீங்க? சொல்லுங்க, என்னவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அம்மா, அது வந்து என்னன்னா ஜெனிஃபரோட சித்தி ரொம்ப பிரச்சனை பண்றாங்க.
ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டம்மா. கவலைப்படாத சரியா? நான் கண்டி நல்லா இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ கொண்ட முடிய பிடிச்சி இழுத்து போட்டு தள்ளியிருப்பேன். என்ன பண்ண, என் நிலைமையே இப்படி இருக்கு. நீ எதுவும் கவலைப்படாதம்மா, அதுக்காண்டி உனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி, சரியா?
அதான் அவங்க ரொம்ப சத்தம் போடுறாங்க வந்து இவளை வேற ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா. ஒன் வீக்ல கல்யாணம் அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லி பிளான்ல இருக்கேன்.
ஐயோ, அவங்களுக்கு பயந்தாயா ஒரு வாரத்துல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஆ, என் பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை எனக்கு இருக்கு. அப்ப இந்த பிள்ளையோட கல்யாணத்துல எவ்வளவு பெருசா பண்ணணும்னு ஆசை இருக்கும். என்னையோ நீ ஒரு வாரத்துல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆ, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல.
என்னை மன்னிச்சிருமா, உன்கிட்ட கேட்காம முடிவெடுத்துட்டேன். ஆனா இப்ப அந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். ஒன் வீக்ல கல்யாணம் பண்ணி ஆகணுமா.
நீ புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோ.
என்ன கார்த்தி இப்படி சொல்றா? ஒரு வாரத்துல எப்படியா பண்ண முடியும் கல்யாணத்தை? ஆ, நாலு பேரும் கூப்பிட வேண்டாமா? பந்தக்கால் நட வேண்டாமா? பந்தக்கால் நடுறக்கே நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பந்தக்கால் நடுவாங்களே, இப்ப போயிட்டு ஒரு வாரத்துல கல்யாணம் பண்ணணும்னா எப்படி? சொந்தக்காரங்க முடியாது எதனா சொல்லிக்க முடியுமா?
அம்மா, நீ ஹாஸ்பிட்டல்ல புத்துநோயில இருக்கேன்னு எல்லாருக்குமே தெரியும் நம்ம சொந்தக்காரங்களுக்கு. நீ சொல்றிய சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டாமான்ட்டு. ஏன், தெரிஞ்ச விஷயம் தானே. உனக்கு என்னைக்காச்சும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து தந்திருப்பாங்களா? ஏன் சாப்பாடு கூட வேண்டாமா? ஒரு வார்த்தை வந்து கேட்டிருப்பாங்களா? இல்ல பாத்திருப்பாங்களா? போன் கூடவா இல்ல போன் பண்ணி கூடவா கேட்க முடியாது உங்களுக்கு? ஏன் எனக்கு கூட போன் பண்ணலையே, மத்த விஷயத்துக்கெல்லாம் போன் பண்றாங்களே தேவைன்னா மட்டும். இங்க பாருமா, சொந்தக்காரங்களுக்காண்டிலாம் யோசிக்காத. இப்போ நான் கேட்டு வந்திருக்கிறது உன் முடிவு மட்டும்தான்.
கார்த்தி என்னையா சொல்றா?
இங்க பாருமா, சொந்தக்காரன் இன்னைக்கு வருவான், நாளைக்கு போயிருவான், அவ்வளவுதான். அவனுக்காண்டிலாம் நம்ம வாழ்க்கைய வாழ முடியாதுமா. எனக்கு தேவை உன் முடிவு, உன் முடிவு மட்டும்தான் எனக்கு தேவை. உன்னால இப்ப ஒத்துக்க முடியாது அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லம்மா. நீ எப்ப சொல்றியோ நான் அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு என்னன்னா இவளும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன நம்பிதான் இவளும் இருக்கா, இவளுக்கும் நான் யோசிக்கணும்லம்மா.
ஆண்டி, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரியே த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமே நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன். நீங்க வருத்தப்படாதீங்க சரிங்களா? விருப்பம் இல்லாமலாம் இல்லம்மா, அது வந்து என்னன்னா நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்கேன். இருக்கிறது ஒத்த காண்டி ஒத்த பிள்ளை, நாளைக்கு ஒரு பையனை வச்சுக்கிட்டு இருந்துட்டு இவளுக்கு இப்படி முடியாம கல்யாணம் பண்ணிருக்கான்னு சொல்லுவாங்க, அதான் யோசிக்கிறேன்.
ஏமா ஒரே ஒரு பையன் ஒரே ஒரு பையங்கிற? இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, அவளுக்கு பண்ணுவோம் நல்லா பெருசா கிராண்டா.
கார்த்தி என்னதான் இருந்தாலும்
நீ சொல்லுமா, உண்டு இல்லைன்னு முடிவு, அது போதும் எனக்கு. மத்தபடி யாரு பத்தியும் நீ யோசிக்காத.
எனக்கு சம்மதம் தான் கார்த்தி, ஆனா ஒரு வாரங்கிறீங்களே அதான் யோசிக்கிறேன். சரி கார்த்தி, அப்போ ஒரு வாரத்திலே கல்யாணத்தை முடிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை.
அம்மா, நான் உன்னை மிரட்டி ஒத்துக்கலாம் வைக்கணும்லாம் நினைக்கல. உனக்கு சம்மதமா இல்லையான்னு மட்டும் சொல்லு. இல்லைன்னா நீ நினைக்கிற மாதிரி மூணு மாசம் கழிச்சு பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்ல.
இல்ல கார்த்தி, நீ சொல்ற மாதிரி ஜெனிஃபரும் உன்னை நம்பி தானே வந்திருக்கு. அந்த பிள்ளையும் பார்க்கணும்ல. இந்த பிள்ளையை இப்ப எங்க கொண்டு போய் வைக்கிறது? ஹாஸ்டல்னாலும் அந்த பிள்ளைக்கு சேஃப்டி இருக்குமானா தெரியல. இதே கல்யாணம் முடிஞ்சிட்டுனா நம்ம வீட்டுல இருந்துக்கோம் அந்த பிள்ளை. சரி, நீ சொல்றதான் சரியா படுது. நீ சொல்ற மாதிரி கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏ பைத்தியக்காரா, அம்மா கிட்ட யாராச்சும் நன்றின்னு சொல்லுவாங்களா? சரி, அப்போ போன் மட்டும் கொண்டு வா. நான் யார் யார்கிட்ட என்னென்னலாம் சொல்றேனோ அதெல்லாம் போயிட்டு அவங்க கிட்ட கேட்டு இருந்து பண்ணிக்கோ சரியா? ஐயர்கிட்ட போயிட்டு நாலு எல்லாத்தையும் குறிச்சுக்கோ. ஆ, நான் அதே மாதிரி டாக்டரை பார்த்து நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போனா தானே மற்ற வேலையெல்லாம் பார்க்க முடியும். ஜெனிஃபர் அந்த மாதிரி விடுவாங்களாமா? ஆ, அதெல்லாம் பிரச்சனை இல்லம்மா, அதெல்லாம் எது பண்ணிக்கலாமா? ஆ சரிம்மா. அப்போ சரியா, நீ என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணுமோ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணு. ஆ
ஆ சரிம்மா.
ரகு, ரகு
மச்சான் வந்துட்டான்னு நினைக்கேன், கூப்பிடுறா. நீ கூப்பிடுறா மச்சான், நான் கூப்பிட்டா வரமாட்டா.
உன்ன ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ் மச்சான், எனக்காண்டி இவ்வளவு தூரம் வந்து அப்படியே கொச்சிட்டு போயிருவான் மச்சான்.
ரகு.
கொஞ்சம் கூப்பிடுறா மச்சான், ப்ளீஸ் மச்சான். கூப்பிடுறா பாரு மச்சான், ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ் மச்சான். சி கெஞ்சாத, கூப்பிட்டு தொலைகிறேன். இங்க பாருடா, வந்ததுக்கு அப்புறம் நீ தான் பேசி எப்படின்னா ஓகே பண்ணிக்கணும். தேவையில்லாம என்னெல்லாம் பேச சொன்னான்னு வச்சுக்கோ, அவ உன் மண்டையை உடைக்கிறாளோ இல்லையோ, நானே உன் மண்டையை உடைச்சிருவேன் பத்துக்கோ. சரி சரி, நானே பேசிக்கிறேன், பிரச்சனை இல்லை, நானே பேசிடுவேன். ஆ
ரகு உள்ள இருக்கீங்களா இல்லையா?
ஆ ஆ உள்ளதான் இருக்க வா ஷாலினி. இங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோமா மீட்டிங் பத்தி, அதான் குரல் கொடுக்க முடியல. வா வா வா.
இல்ல ரகு, ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டேன், நீயே வந்து வாங்கிக்கோ, வெளியே தான் வெயிட் பண்றேன் வா.
பாத்தியா மச்சான் எவ்வளவு நேக்க உஷாரா இருக்கா. உள்ள வந்தா இவனுங்க ஏதாச்சும் சொல்லி ஏமாத்திடுவானுங்கன்னு சொல்லி வெளியவே இருந்து ஃபைல கொடுத்துட்டு ஓடிடலாம்னு நினைக்கிறா பாத்தியா. நீ சொன்ன மாதிரி அவ கொஞ்சம் இன்டெலிஜென்டா தான் இருக்கா. எல்லா விஷயத்துலயும் அவ தெளிவா தான் இருக்கா மச்சான். ஆனா உன்னை பிடிச்ச விஷயத்துல மட்டும்தான் எப்படி இந்த அளவுக்கு யோசிச்சான்னு தெரியல. மட்டமான டேஸ்டா இருக்கு. கரெக்ட் என்ன மச்சான், அனுக்கு எப்படி உன் மேல மட்டமான டேஸ்டா அந்த மாதிரி. ம் சரி ஓகே, நீயே பாத்துக்கோ, எனக்கெல்லாம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். சரி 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 okay okay sorry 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 please மச்சான், உள்ள எப்படியாச்சும் கூப்பிடுறா, கூப்பிட்டு தொலைகிறேன் இரு. ஷாலினி உள்ள எடுத்துட்டு வா ஷாலினி.
ரகு நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
ப்ளீஸ் வா ஷாலினி, இவ்வளவு தூரம் வந்துட்ட உள்ள வந்து கொடுத்துட்டு போனா என்ன?
சரி வரேன் இரு.
வெக்கமாவே இல்ல உனக்கு இப்படி பல்ல கட்டுற? டேய் உன்னதான் தான் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க? லுக்கு எங்க அங்கல போகுது, அதானே பார்த்தேன்.
வெக்கமாவே இருக்காது போல, எப்படி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பாரு. சி.
ஐயோ எனக்கு என்ன சாரில எல்லாம் வந்திருக்கா, அழகா இருக்கா. நம்மளுக்கு தான் கொடுத்து வைக்கல. சரி எப்படியாச்சும் பேசி கரெக்ட் பண்ணிடாதி.
ரகு இந்த ஃபைலு.
ஆ சரி. டேய் போ போற, ஏதாச்சும் பேசுடா. டேய் ஆ மச்சான் மச்சான் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்ல மச்சான் சாரில இருந்தாலா அதான் சாரியில பார்த்த உடனே அழகா இருந்தாலும் அப்படியே சைட் அடிச்சுக்கிட்டே இருந்துட்டேன். ஐயோ கடவுளே, நீ என்ன கன்றாவிய வேணா பண்ணி தொலை, நான் இல்லாத போது பண்ணு சரியா? இப்போ பேசி முதல்ல சமாதானப்படுத்து மச்சான். நீ ஏதாச்சும் சொல்லி இந்த வேலைக்கு என்னெல்லாம் கூப்பிடாத கொன்னுருவேன்னு சொல்லிட்டேன். ஷாலினி.
ரகு நீங்க ஃபைல் கேட்டீங்கன்னா எடுத்துட்டு வந்து கொடுத்தேன் அவ்வளவுதான். தேவையில்லாம என்னை பார்த்து சிரிக்கிற வேலை வச்சுக்க வேண்டாம்னு சொல்லுங்க. சும்மா சும்மா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, என்ன பார்த்து மட்டுமா சிரிக்கிறான், போற வர பொண்ணுங்க எல்லாரும் பார்த்து தான் சிரிக்கிறான். வெக்கம் கட்டவன். சி, என்னை பார்த்து எதுக்கு சிரிக்கிறான் அவன் முதல்ல?
டேய் அவதான் சிரிக்காதன்னு சொல்றால, அப்புறம் ஏன்டா பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க? மச்சான் சாரில அழகா இருக்காங்கடா, சொல்லு அவங்க கிட்ட சொல்லு நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு. செருப்பாலே அடிப்பேன். என்ன வேலை பார்க்க வைக்கிற என்ன நீ? ஆ மச்சான். ஆமாடா ஆமா, மச்சான் மச்சான்னு சொல்லி மாமா வேலை பார்க்க வைக்கிற அப்படிதானே? சே சே அப்படிலாம் இல்லவே இல்லை மச்சான்.
ரகு ரகு எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன். அப்படியே நீங்க ஃபைலும் கேட்டீங்களா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் வேணும், ஒரு ஒன் ஹவர், நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஆ சரி ஓகே ஷாலினி, ஃபைல குடு. ஷாலினி நடந்தா போற, நான் வேணா கூட்டிட்டு போய் விடவா? ஆ இல்ல நீ நடந்து போனா எனக்கு கால் வலிக்கும்ல, அதான்.
ம்
என்னடா இப்படி கலக்குற? இரு மச்சான், இப்பதான் ஏதோ ஒண்ணு ரெண்டு வருது அதுவா.
எப்படி நேத்து சொன்னீங்களே அந்த பொண்ணுகிட்ட அதே டைலாக் தானே? ம் நான் வேணா கூட்டிட்டு வண்டியில சுத்தி கட்ட வந்தீங்களே அப்படிதானே? எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஏன் இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருக்க?
ரகு நீ இதுக்கு தான் வர சொன்னியே நீ?
ஆ ஐயா, அப்படிலாம் இல்லையே. சேச்சே, இவன் ஏதோ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான். இல்ல இல்ல, அவன் நான் சொல்லிதான் வர சொன்னான். டேய் ம், பல்ல உடைச்சிருவான் பத்துக்கோ, பல்ல காமிச்சனும்.
ரகு,
அது வந்து ஷாலினி,
எனக்கு தெரியும் ரகு, எனக்கு நல்லாவே தெரியும். நீ எப்பவுமே உன் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து எல்லா ஃப்ராட் வேலையும் பாப்பேன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஃபைல் கூட உங்களுக்கு இம்பார்ட்டன்டா இருக்காது, ஜஸ்ட் நீங்க வர வைக்கிறதுக்காண்டி தான் நீங்களா சொல்லி இந்த ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னீங்கன்ட்டு. என்ன ஏன் இப்படி ரெண்டு பேரும் டார்ச்சர் பண்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவன் தான் என்ன போட்டு டார்ச்சர் பண்றான்னா நீயும் ஏன் அவன் கூட சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்ற?
அது வந்து
அவன் மூஞ்ச பாருங்களேன், பார்த்தாலே எரிச்சலா தான் வருது. எல்லா பொண்ணுங்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுறான். இவனை முதல்ல எல்லா பொண்ணுங்கிட்டயும் பேசுறதை நிறுத்த சொல்லுங்க. இதே மாதிரி நான் பண்ணா அவன் சும்மா இருப்பானா? பாக்குறதுக்கு வேணா விளையாட்டா இருக்கலாம், ஆனா லைஃப் விஷயத்துல என்னால் ரிஸ்க் எடுக்கவே முடியாது ரகு. ஆல்ரெடி நான் பத்ததே போதும். அவனுக்கு நான் என்ன கடன் தரணும் அவ்வளவு தானே, நான் வேணா ரிட்டர்ன் கொடுத்துறேன் எப்படியாச்சும் புரட்டி. அதுக்காண்டி போட்டு நான் அவனை கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது. நான் அவனை விரும்பினா நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா என்ன பார்க்க வந்த இடத்துல வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு காமெடியா தான் இருக்கும், ஆனா அந்த பொண்ணுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு வலி கொடுக்கும்னு சொல்லி. நீங்க ஈஸியா இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருவீங்க, அப்படிதானே?
நான் அப்படி பண்ணலடி. நான் எப்படி இப்படி பண்ண?
நான் ஒண்ணும் உன்ன சொல்லல.
மச்சான் அவ என்ன சொல்றா?
புரிஞ்சா சரி, இது வச்சு புரியுதே.
மச்சான் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றா, இனிமே எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன், அவளை மட்டும் தான் பார்த்து பத்திரமா வச்சுப்பேன்னு சொல்றா மச்சான். நீ ஆ? இல்ல எனக்கு புரியல என்னது? இல்ல ரெண்டு பேருக்கும் நான் என்ன, அவனை கொன்னுருவேன், ஓடிரு.
ஆமா, கல்யாணம் மட்டும்தான் இப்ப ஒரு குறைச்சல் உனக்கு ரகு.
உனக்கு என்னம்மா?
இங்க பாருங்க ரகு, அவனை எனக்கு கல்யாணம் பண்ண விருப்பமே இல்ல. அவனுக்கு எனக்கும் டைவர்ஸ் ஆனது ஆனதுதான்.
என்னது டைவர்ஸா? கல்யாணம் எப்பாச்சு? டே மச்சான் சொல்லவே இல்ல. என்னடா எப்படா கல்யாணம் பண்ண? ஒரு வார்த்தை கூட சொல்லல. டேய் அந்த பைத்தியம் வளருதா, ஒழுங்கா கேளு அந்த பைத்தியத்துக்கிட்ட.
கொன்னுருவேன் பைத்தியம்லாம் சொன்னேன்னா. ஐ மீன் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நாங்க லவ் பண்ணது எல்லாமே முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்ல வந்தேன். அதுதான் வாய் தவறி டிவோர்ஸ்னு வந்துட்டு.
ஏம்மா தாயே, ஒழுங்கா தெளிவா சொல்லுமா. கொஞ்ச நேரத்துல பக்கு நைட்டு ஆ டிவோர்ஸ்னு பிரிகிற அளவுக்கு எல்லாம் பேசுற, இன்னும் கல்யாணமே ஆகல.
போதும் ரகு, இவன் கூட இத்தனை நாள் இருந்ததே போதும். இவன் கூட கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி என்ன கல்யாணம் ஆயிட்டானா இவன்லாம் எப்படி சொல்லு? ஆ, இன்னும் பொண்ணுங்க பின்னாடியே போயிருவான் என்னை விட்டுட்டு.
நான் ஒன்னும் அப்படிலாம் போக மாட்டேன் ரகு, சொல்லு. ம்
என்ன உன் ஃப்ரெண்டுக்கு
அப்படி இல்லடி, அங்க நீ வரக்கு நேரமாச்சுன்ட்டு சும்மா ஒரு பொண்ணு அட்ரஸ் கேட்டிருக்கு, அதனால அவன் பேசியிருக்கான், அவ்வளவுதான்.
நீ பாத்தியா நீ பாத்தியான்னு கேக்குற அந்த இடத்துல நான் தான் நின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். சரி என்னதான் பேசுறான்னு கேட்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்னு போய் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்தது கூட தெரியாம சாருக்கு அந்த பொண்ணுகிட்ட என்னென்ன பேசுறா தெரியுமா? உங்க பேர் என்ன, நீங்க என்ன ஆதினே கூப்பிடுங்க, அப்பதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வரும். அது என்ன பாண்டிங்?
என்னடா பண்ணி வச்சிருக்க? இல்லடா மச்சான், ஒரு பொண்ணு வந்து ஹெல்ப் கேட்டுச்சு, அந்நியமா இருந்தா எப்படிடா ஹெல்ப் பண்ண முடியும்? இத ஃப்ரெண்டா இருந்தா ஈஸியா ஹெல்ப் பண்ணலாம்ல. அதான் என் பேரு ஆதி, நீங்க ஆதினே கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். உங்க பேரு என்னன்னு கேட்டேன். அப்ப கூட அந்த பொண்ணு சொல்லாமே போயிட்டா தெரியுமா? இப்ப அது ரொம்ப முக்கியம்.
பாத்தியா பாத்தியா இப்ப கூட என்ன சொல்றான் பாத்தியா? அந்த பொண்ணு பேரு தெரியலையா? போ சொல்லுங்க போயிட்டு, என்னுடைய ஹாஸ்டல் பின்னாடி ஒரு ஹாஸ்டல் இருக்கு, அங்க வேணா போயிட்டு பொண்ணுங்க வருவாங்களான்னு வாசல்லயே நிக்க சொல்லுங்க. அப்ப வேணா அந்த பொண்ணு வந்துச்சுன்னா பேசி பழகி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
சரி கோவப்படாத, இதுக்கு மேல அவன் பொறுப்பா இருப்பான்.
பொறுப்பாவும் இருக்க வேண்டாம், பருப்பாவும் இருக்க வேண்டாம். என் வாயில ஏதாச்சும் வந்துரும், அமைதியா போயிருங்க ரெண்டு பேரும். இனிமே அவன் கூப்பிடுறான் நீ கூப்பிட்டான்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னுருவான் பாத்துக்கோ.
ஏய் இது சாரிடி, இந்த ஒரு வாட்டி மட்டும் எனக்கு சான்ஸ் கொடு. நான் எப்படி நான் உன் மேல பாசம் வச்சிருக்கேன்னு எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றேன்.
நீ ஒரு ப்ரூஃபும் எனக்கு பண்ண தேவையில்ல சார். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் எங்க வேலையை பாக்குறேன். நான் இங்க வேலை செய்ய தான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
அப்போ அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு அப்படிதானே?
ஆமா, எல்லாம் முடிஞ்சிட்டு.
டேய் பொறுமையா பேசுடா, இவகிட்ட எல்லாம் சாஃப்டா பேசினா சரிப்பட்டு வராது. சரிடி போ, போய்டி போ, போயிட்டு வேற எவனா கல்யாணம் பண்ணிக்கோ. அப்பதான் தெரியும் அவன் குடிச்சிட்டு வந்து இந்த சிகரெட்லாம் பிடிச்சு உன் உடம்பு ஃபுல்லா புண்ணு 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 புண்ணா வைப்பான். அப்ப தெரியும் இவன் நம்ம எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குனா, ச்சே அவனை விட்டுட்டு இவனை கல்யாணம் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. என் நிலைமையில அப்பதாண்டி உனக்கு புரியும். போடி போ.
சீப்பே, உன்னை போயிட்டு லவ் பண்ண பாரு.
டேய் என்னடா பேசிட்டு இருக்க நீ? அமைதியா இரு ரகு. நானும் எவ்வளவுதான் பொறுமையா சொல்றது அவகிட்ட. நான் தான் சொல்றேன்ல, ஜஸ்ட் பேசுனேன்னு சொல்லி. அதுக்கு என்னமோ இவ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா.
ஓ அப்படியா, சரி ஓகே. எனக்கும் என்ன பசங்க எல்லாமே இருக்காங்க, கீழே போனா கியூல நிக்க போறாங்க. எவனுக்கு கூட வச்சு நானும் உட்காந்து ஈலின்னு பள்ளி இழிச்சுக்கிட்டு பேசுறேன். அப்ப நீயும் இதே மாதிரி இழிச்சுக்கிட்டே என்கிட்ட வந்து பேசுறியா, நானும் பாக்குறேன். என்ன?
ஏய் அமைதியா போயிரு சொல்லிட்டேன், இல்லன்னு வச்சுக்கோ அடிச்சிருவேன். போடி. டேய் நீ இரு மச்சான், நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது, பெரிய இவ்வளவு ஆட்டம் பேசிக்கிட்டு இருக்கா. போடி போ, நீ ஒண்ணு எனக்கு தேவையில்லை போ. அவன் ஏதோ கொஞ்சம் லூசுத்தனமா உளறிட்டு இருக்கான், நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நீ போ.
இல்ல ரகு, அவ நல்லா தெளிவா தான் பேசுறான். நான் தான் லூஸ் தனமா பேசிக்கிட்டு இருக்கேன், இத்தனை நாள் லூஸ் மாதிரி நடந்துகிட்டு இருந்திருக்கேன். எல்லாமே இப்பதான் எனக்கு தெளிவா புரியுது. ரொம்ப ரொம்ப thanks.
எதுக்குடி?
ம், உன்னை பத்தி இப்பமாச்சும் தெரிஞ்சுச்சே, அதுக்கு தான் சொல்றேன். ரகு கண்டி இங்க கூப்பிடலன்னா நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரியாதுல்ல. இப்ப எனக்கு தெளி தெளிவா தெரிஞ்சிட்டு போதும். உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இதோட முடிச்சுக்கலாம்.
ஷாலினி ஷாலினி விடு மச்சான் போட்டோம். ஏன்டா உன் மேலதானே தப்பு இருக்கு, என் மேலதான் தப்பு இருக்கு, இல்லன்னு சொல்லல. எவ்வளவு கெஞ்சுறது, கெஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன் ரெண்டு நாளா, ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் விட்டு பிடிக்கலாமே தான் இப்படி பண்ணேன். இப்ப என்ன தெரியுமா பண்ணுவாங்க மேடமே, நேரா ஹாஸ்டலுக்கு போவாங்க, இல்லைன்னா கோவிலுக்கு போவாங்க. அங்க போயிட்டு உட்காந்து ஓங்கி ஓங்கி அழுவாங்க. அழுதுட்டு மறுநாள் என்கிட்ட வந்து பேசுவாங்க. இதுதான் நடக்கும் பாரு. ஒருவேளை பேசலன்னா பேசலன்னா என்ன, மறுபடியும் நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். போய் அவ காலில தான் விழணும், வேற என்ன பண்ண? அதை இப்பயே பண்ணிருக்கலாம்ல, இப்ப பண்ணான்னு வச்சுக்கேன் ஓவரா பண்ணுவா. அதான் என்னமோ சொல்ற, ஏதோ பண்ணி தொலை போ. சரி வா, கேன்டீன் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வருவோமா? டீயா? எனக்கு வேற ஒண்ணு குடிக்கணும் போல இருக்கு. இருக்கும்டா இருக்கும், உனக்கு எல்லாம் இருக்கும். சி எழுந்தி வா, டீ குடிச்சிட்டு வருவோம். ம் சரி வா.